இந்த கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு உண்டான பணப்புழக்கத்தை அதிகப்படுத்தும் குபேர சம்பத்து யோகத்தை தரும் வழிபாடு பிரார்த்தனை என்ன அப்படின்ட்டு உங்களுக்கு பணத்தில் நீங்கள் ஓஹோ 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 ஓஹோன்ட்டு இருக்கக்கூடிய வகையில் வளர்ச்சி அடையலாம்.
நிறைய பேர்
ஆனால் அது கஷ்டம். ஏன்னா பண்ணுறது அவ்வளோ ஈஸி கிடையாது. நிறைய சில பேர்த்துக்கு வந்து அனுபவிக்க தெரியாதுன்னு கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் தாங்கிட்ட இருக்கிறத அனுபவிக்க தெரியாது.
தடங்கள் வரும்.
இதுக்கு ஒரு சின்ன கதை சொல்கிறேன். நீங்கள் பணத்தை எந்த அளவுக்கு தானமாக கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பணம் வந்துட்டே இருக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய போர்வெல்ல தண்ணியை எடுக்க எடுக்க தான் நீர் ஊறும். ஓம் ஸ்ரீ குருப்யோ நமகா. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து Jothidar Yugam நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். இந்த கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு உண்டான பணப்புழக்கத்தை அதிகப்படுத்தும் குபேர சம்பத்து யோகத்தை தரும் வழிபாடு பிரார்த்தனை என்ன அப்படின்ட்டு நிறைய பேர் தொலைபேசி மூலமாக கைபேசி மூலமாக தொடர்பு கொண்டு பேசுகிறீர்கள். அவர்களுக்கு உண்டான பரிகாரத்தை இப்பொழுது சொல்ல போகிறேன். வழிபாட்டு முறையை சொல்ல போகிறேன். இந்த கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு வந்து புதன் ஆதிக்கம் இருக்குது. அதுவும் உங்கள் ராசியில் தான் புதன் உச்சஸ்தானத்தை அடைகிறார். அதனால் நீங்கள் புதன்கிழமையோ அல்லது சனிக்கிழமையோ, ஏன்னா எதுக்கு சனிக்கிழமைனா உங்கள் ராசிக்கு ஐந்தாம் வீட்டு அதிபதி யோகாதிபதி பூர்வ புண்ணியாதிபதியான சனி பகவானுக்கு உண்டான சனிக்கிழமையோ ராசிநாதன் புதனுக்கு உண்டான புதன்கிழமையோ இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டும். என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டேன்னா, நீங்கள் பெருமாள் கோயிலுக்கு செல்ல வேண்டும். அது கிடந்த கோலம், நின்ற கோலம், அமர்ந்த கோலம், எந்த கோலமாக இருந்தாலும் சரி, அவர் பெருமாள் படுத்துட்டு இருந்தாலும் சரி, ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற மாதிரி, திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி கோயிலில் இருக்கிற மாதிரி நின்று இருந்தாலும் சரி, இல்லை சிங்கப்பெருமாள் கோயிலில் இருக்கக்கூடிய நரசிம்மர் மாதிரி அமர்ந்த கோலத்தில் இருந்தாலும் சரி, இல்லை ஷோலிங்கரில் இருக்கிற மாதிரி அமர்ந்த கோலத்தில் இருந்தாலும் சரி, அந்த கோயிலுக்கு பெருமாள் கோயிலுக்கு போங்க. என்னைக்கு போகணுன்னா புதன்கிழமை அல்லது சனிக்கிழமை அன்று சென்று அந்த பெருமாளுக்கு, அதாவது அமர்ந்த கோலத்திலோ இப்போ கிடந்த கோலத்திலோ நின்ற கோலத்திலோ இருக்கக்கூடிய பெருமாளுக்கு சம்பங்கி மாலை அல்லது வெள்ளை மல்லிகை பூ மாலை, அதாவது வெள்ளை கலரில் இருக்கக்கூடிய சம்பங்கி மாலை அல்லது மல்லிகைப்பூ மாலை, இதை வாங்கி சாற்றணும். இது எத்தனை நாள் சாத்தணும் அப்படின்னு கேட்டேன்னா, நீங்கள் வந்து இருபத்தி நாலு வாரங்கள் சாற்ற வேண்டும். இருபத்தி நாலு வாரம் இல்லாட்டி நாற்பத்தி எட்டு வாரம்னு மல்டிபிள்ஸ் ஆஃப் டுவெண்ட்டி ஃபோர் இருக்கணும். இருபத்தி நாலு, நாற்பத்தி எட்டு, எழுபத்தி ரெண்டுன்னு போகும். இது இந்த மாதிரி தொண்ணூற்றி ஆறுன்னு போகணும். தொண்ணூற்றி ஆறு வாரங்கள் கூட சாத்தலாம். அந்த மாதிரிலாம் சாத்து அந்த பெருமாளுக்கு இந்த சம்பங்கி மாலை சாத்திட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு பணத்தில் நீங்கள் ஓஹோ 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 ஓஹோன்ட்டு இருக்கக்கூடிய வகையில் வளர்ச்சி அடையலாம். ஆனால் அது கஷ்டம். ஏன்னா பண்ணுறது அவ்வளோ ஈஸி கிடையாது. நிறைய தடங்கள் வரும்.
இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, அந்த மல்லிகைப்பூ மாலையோ இல்லை சம்பங்கி மாலையோ சாற்றுறீங்க சாற்றுகிறீர்கள்ல, அந்த சாற்றும் பொழுது அவருக்கு அந்த மாலையை சாத்தும் பொழுது அவருடைய பாதத்தில் வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணணும், ஒரு வெள்ளை தாமரை வைத்து வழிபட வேண்டும். அந்த வெள்ளை தாமரையை மீண்டும் த வழிபாடு முடிஞ்சதுக்கப்புறம், அந்த அர்ச்சனையெல்லாம் முடித்ததுக்கப்புறம் அந்த பட்டர்கிட்ட கேட்டு அந்த வெள்ளை தாமரையை வாங்கி வீட்டில் கொண்டு வந்து உங்கள் கேஷ் பாக்ஸில் வைக்கணும். இது கன்னிராசிக்கு ஸ்பெஷல். அடுத்தது வீட்டுக்குள்ளே வந்ததுக்கப்புறம் நீங்கள் வீட்டில் ஒரு விஷயத்தை பண்ணணும். என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நல்ல டார்க் கலர் ப்ளூ துணி, அதாவது கருநீல கருநீலத்தில் இருக்கக்கூடிய காட்டன் துணி. இந்த காட்டன் துணியாக இருந்தால் பரவாயில்ல, பட்டு துணியாக இருந்தாலும் பரவாயில்ல. பட்டு துணி கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம் அந்த கலரில், அதனால் காட்டன் துணி விசேஷம். அதனால் கருநீலத்தில் காட்டன் துணி எடுத்து நல்லா ஒரு மீட்டருக்கு ஒரு மீட்டர் அகலமாக நீளமாக எடுத்து அந்த துணியில் நான் சொல்லக்கூடிய வஸ்துக்களை நீங்கள் பேக் பண்ணி வைக்கணும். ஆவாரம்பூ பொடி, துளசி பொடி, வெண்கடுகு, இது மூணையும் அதில் வந்து ஒரு கவரில் போட்டு, ஒரு பிளாஸ்டிக் கவரில் போட்டு, அதாவது ஆவாரம்பூ பொடி, துளசி பொடி, வெண்கடுகு, இது மூணும் கந்திருஷ்டியை போக்கும், உங்களுடைய பணப்புழக்கத்தை ஆகர்ஷணம் பண்ணி இழுக்கும். இதை இந்த மூன்றையும் வைக்கும் பொழுது தாமரைப்பூ கொண்டு வந்தீங்கல்ல, அந்த தாமரைப்பூலேருந்து ஐந்து அல்லது ஆறு தாமரை இதழ்கள், ஐந்து இதழ் எடுக்கணும், இல்லாட்டி ஆறு இதழ் எடுத்து அந்த கருநீல துணியில் வச்சு அதை நல்லா பேக் பண்ணிடணும். அதை பேக் பண்ணி உங்கள் வீட்டில் தென்மேற்கு மூலையில் அதை வச்சிடணும். இது எத்தனை நாள் இருக்கணும்னா, நீங்கள் எத்தனை நாள் அந்த பரிகாரம் பண்ணுறீங்களோ அத்தனை நாள் இருக்கணும். அதாவது இருபத்தி நாலு நாற்பத்தெட்டு வாரங்கள், எனக்கு இருபத்தி நாலு புதன்கிழமை நாற்பத்தெட்டு புதன்கிழமை இதை அந்த தென்மேற்கு மூலையில் வைக்கணும். இருபத்தி நாலு வாரத்துக்கு ஒரு தடவை அதில் இருக்கக்கூடிய பொருட்களை நீங்கள் அதை வந்து மாற்றி வைக்கணும். அதை எடுத்து ஏரியில் போட்டுட்டு புதுசாக அதே பொருட்களை வைக்கணும். இதை செய்வதன் மூலமாக ஆகர்ஷண சக்தி அதிகரித்து குடும்பத்தில் பணப்புழக்கம் ஏற்படும். இதை எதுக்கு சார் நான் வந்து வெண்கடுகு வைக்கணும், எதுக்கு நான் இப்போ துளசி பொடி வைக்கணும், எதுக்கு ஆவாரம்பூ பொடி வைக்கணும் அப்படின்னு கேள்வி வரும்ல. இதெல்லாம் என்ன சார் புதுசாக இருக்குது அப்படின்னா, இதெல்லாம் புதுசாக இல்லை. அந்த காலத்தில் நம்ம முன்னோர்கள் வந்து ஒவ்வொரு விஷயத்துலையும் ஆகர்ஷணத்தை ஏற்படுத்துவாங்க. சில பேர் பார்த்திங்கன்னா வந்து இந்த கணபதி ஹோமம் பண்ணும்போது அந்த கணபதி ஹோமத்தில் போடக்கூடிய சமித்து அதை வந்து நல்லா கருகினதுக்கப்புறம் அதுலேருந்து அந்த சாம்பல் எடுத்து நெத்திக்கிட்டு இருப்பாங்க. இதுவும் ஒரு விதமான ஆகர்ஷணம் தான். சில பேர் பார்த்திங்கன்னா அந்த செந்தூரம், ஆஞ்சநேயர் மேலே சாற்றின செந்தூரம், ஆஞ்சநேயர் மேலே சாற்றின செந்தூரம் இட்டுக்கிறதுனால என்ன பலன் அப்படின்னா, ஆஞ்சநேயர் இட்டுண்டாரு ராமருடைய ஆயுசு தீ தீர்காயுசாக இருக்கணும் அப்படின்ட்டு ஆஞ்சநேயருடைய அந்த இதே என்னன்னா ராமருடைய ஆயுசு தீர்காயுசாக இருக்கும். ராமர் எல்லாத்துலேயும் வெற்றி அடையணுங்கிறதுக்காக தன்னுடைய உடம்பு முழ முழுக்க செந்தூரத்தை பூசின்றாரு. ஆனால் அந்த செந்தூரத்தை நீங்கள் இட்டுன்னு வந்தேன்னா உங்களுக்கு ஆகர்ஷண சக்தி அதிகரிக்கும். எப்படி ஆஞ்சநேயருக்கு அறிவுத்திறமை பராக்கிரமம் இருந்ததோ அதுபோல் உங்களுக்கு பணப்புழக்கம், ஆரோக்கியம், ஆகர்ஷண சக்தி போன்ற அனைத்து விஷயங்களையும் அந்த ஆஞ்சநேயர் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பாரு. அதனால் நீங்கள் அதை பண்ணிட்டு வரலாம். இதில் இன்னொரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பெருமாள் கோயிலுக்கு போக சொன்னேன். பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு அந்த வந்து சம்பங்கி மாலையோ இல்லை மல்லிகைப்பூ மாலையோ சாத்திட்டு ஒரு தாமரைப்பூ வச்சுட்டு வர சொன்னேன். அந்த தாமரைப்பூ எடுத்துகிட்டு வர சொன்னேன். அந்த தாமரைப்பூலேருந்து ஐந்து அல்லது ஆறு இதழ்களை எடுத்து இந்த பண்டிலில் வைக்க சொன்னேன். இதை உங்களுடைய தென்மேற்கு மூலையில் வைக்கும்பொழுது மகாலட்சுமி கடாட்சம் மட்டும் இல்லை, அந்த பெருமாளுடைய பரிபூர்ண அரு அனுகிரகத்தையும் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கறதுனால உங்கள் வீட்டில் சுபிக்ஷ மழை தாண்டவம் ஆடும். இதை ஒரு ஒரு பழமொழி சொல்லுவாங்க, சில பேர்த்துக்கு வந்து அனுபவிக்க தெரியாதுன்னு. கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் தாங்கிட்ட இருக்கிறத அனுபவிக்க தெரியாது. இதுக்கு ஒரு சின்ன கதை சொல்கிறேன். இந்த கதை என்ன அப்படின்னு கேட்டால், ஒரு ஒரு பெரிய மகான் வந்து ஒரு கோயிலுக்கு போகிறார். அந்த கோயில் வாசலில் ஒரு ஒரு ஆள் வந்து பிக்ஷை எடுத்துகிட்டு இருந்தார், பிச்சை எடுத்துகிட்டு இருந்தார், கையில் திருவோடு வச்சுண்டு. இந்த மகானுக்கு வந்து திருக்கால ஞானமும் உண்டு. அதாவது மூன்று காலங்கள் முன்னாடி பின்னாடி வரக்கூடியது எல்லாமே அவர் ஞானம் உள்ள மனிதர். அவர் இந்த பிச்சைக்காரனை பார்த்த உடனே அவனை மேலே பார்ப்பார், கீழே பார்ப்பார், அவனை மேலே இங்கேயும் பார்த்துட்டு அந்த ஓ திருவோட்டை பார்ப்பார். இங்கே கொடுப்பா அப்படிம்பார். எதுக்குன்னு கேட்பார். இல்லை கொடு நான் சொல்கிறேன்னு அந்த திருவோடை வாங்குவார். திருப்பி திருப்பி பார்ப்பார். இது இந்த திருவோடு எத்தனை நாளாக வச்சுருக்கேன்? எங்கள் கொள்ளு தாத்தா காலத்துலேருந்து இருக்குது சார். கொள்ளு தாத்தா தாத்தா கொடுத்தார், தாத்தா அப்பா கொடுத்தார், அப்பா எங்கட நாங்கள் எல்லாருமே பிச்சை தான் எடுத்துகிட்டு இருக்கோம். அட பாவி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அங்கே கிடக்கிற ஒரு அழுக்கு தேங்காய் நாரை வச்சு நல்லா தேய்ப்பார். இவன் கத்துவான் பிச்சைக்காரன், ஐயா சாமி அதை உடைச்சிடாதீங்க, அதை தேய்ச்சிடாதுக்கு, அதை எதுவும் பண்ணிடாதீங்க, இது அதில் தான் எங்கள் வாழ்க்கையாக இருக்குன்னு. அட இருடா அப்படின்னு சொல்லிட்டு தேய்ப்பார். நல்லா அழுக்கு போக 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 தேய்ச்சதுக்கப்புறம் பார்த்தா அதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மஞ்சள் கலரில் ஒரு விஷயம் தெரிய வரும். என்னடான்னு பார்த்தா அந்த திருவோடு வந்து ஒரு தங்கத்தில் செஞ்ச திருவோடு. ஒரு நாலு தலைமுறைக்கு முன்னாடி ஒரு மகான் இந்த பிச்சைக்காரனோட கொள்ளு தாத்தாக்கு கொடுத்துதான், இதை வச்சு பொழப்பு நடத்திக்கோ அப்படின்ட்டு. அவர் கொடுத்தது வந்து இதை விற்று பணத்தை பணம் பணமாக்கி அதனை நீ வந்து தொழில் பண்ணுடா அப்படின்ட்டு. ஆனால் அந்த கொள்ளு தாத்தா தாத்தா அப்பா பையன் எல்லாரும் என்ன பண்ணுறாங்க, அதை வந்து பிக்ஷை எடுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. நீ பணத்தை கொடுத்தாலும் பிக்ஷை தான் எடுப்ப அப்படின்னா உனக்கு எதுக்கு பணத்தை கொடுத்துட்டு அப்படின்ட்டு பெருமாள் என்ன பண்ணிடுவார், பணத்தை கொடுக்க மாட்டார்.
நீங்கள் பணத்தை எந்த அளவுக்கு தானமாக கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பணம் வந்துட்டே இருக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய போர்வெல்ல தண்ணியை எடுக்க எடுக்க தான் நீர் ஊறும். அதுபோல் பணத்தை கொடுக்க கொடுக்க தான் பணம் ஊறும், வளரும். அதனால் இந்த கன்னிராசியில் பிறந்தவர்கள் தான தர்மங்கள் செய்வதற்கு இந்த பணத்தை பயன்படுத்தினால் உங்கள் வாழ்க்கையில் பண கஷ்டமே இருக்காது. அந்த பணத்தை கொண்டு வரத்துக்கு தான் நம்ம ஏற்கனவே சொன்னது போல் புதன்கிழமையோ சனிக்கிழமையோ பெருமாள் கோயிலுக்கு சென்று வழிபட்டு வாருங்கள். பெருமாள் கோயிலுக்கு சென்று சம்பங்கி பூ மாலையும் அல்லது மல்லிகைப்பூ மாலையும் வழிபாடு சாற்றி வழிபடுவதன் மூலமாக பணப்புழக்கம் அதிகரிக்கும். அப்படி அதுக்கும் மேலேயும் உங்கள் ஜாதகத்தில் ஏதாவது வீக்காக இருக்குது, இரண்டாம் இடம் பதினொன்றாம் இடம் அதெல்லாம் வீக்காக இருக்குன்னா உங்களுடைய ஜாதகத்திற்கு உண்டான பலன்களை கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் எண்களில் தொடர்பு கொண்டு பலன்களை அறிந்து கொள்ளலாம் என்பதை சொல்லி உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.